அரசாங்கத்தினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய போர்க்குற்றங்கள் மற்றும் கோட்டாவினுடைய போர்க்குற்றங்களை அதுக்கு அடுத்ததாக அவங்களுடைய எதிராளியாக தன்னை காட்டிக் கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க நியாயப்படுத்தினார். இது அரசை பாதுகாக்கும் பொறுப்பிலே அனைவரும் ஈடுபடுறார். அதே விடயத்தை தான் இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கத்தின் கீழே பொறுப்பு கூறல் விடயத்திலே எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று சில எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அண்மையிலே ஜெனீவாவிலே விஜித ஹேரத் அவருடைய அந்த உரையிலே அவர் மீண்டும் காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகத்தை பலப்படுத்துவது பற்றியும் நஷ்டீடு வழங்குறதுக்கு ஆஃபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது என்பதும் மற்றது உண்மை கண்டறியும் ஆணைக்குழு ஒன்றதை பற்றி தான் பேசுகிறார். இந்த மூன்று விடயங்களையும் பாதிக்கப்பட்ட சமூகமாகிய தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் கடந்த காலத்திலே வரவு செலவு திட்டத்தினூடாக போதிய அளவு நிதி ஒதுக்கப்படாத காரணத்தினால் தான் காணாமப்பட்டவருடைய அலுவலகத்திலே விசாரணைகள் முன்னெடுக்க முடியாது என்று அந்த நேரத்தில் இருந்து காணாமாக்கப்பட்ட அலுவலகத்துடைய பணிப்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சந்தித்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் சொன்னால் நிதி ஒதுக்கீடு போதாது. இந்த அரசாங்கம் போன அரசாங்கம் ஒதுக்கினதையும் விட நாலு மில்லியன் ரூபாய் குறைவாகத்தான் இந்த முறை காணாமாக்கப்பட்டுள்ள அலுவலகத்துக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நான் இதுல சொல்ற விடயம் என்னென்று சொன்னால், ஜனாதிபதியா யார் வந்தாலும் ஸ்ரீலங்கா அரசு பாதுகாக்கிறதிலே ஸ்ரீலங்கா அரசினுடைய பாதுகாப்பு படையினரை பாதுகாக்கிறது அவங்களுடைய பொறுப்பாக அவங்களுடைய கடமையாக எடுக்கிறார்கள். இதுதான் இதனுடைய வெளிப்பாடு. அதிலே மிக முக்கியமாக மிகவும் மகிழ்ச்சியை தந்த விடயம், அந்த அல் ஜசீரா பேட்டியிலே ஒரு பெண்மணி எழுந்து நின்று மயிலத்தமடு மாதவனை பிரச்சனையை பற்றி குரல் எழுப்பியிருந்தார். அந்த பெண்மணி என்னை இரண்டு வருடங்களுக்கு முதல் மற்ற இலங்கைக்கு வந்த பொழுது என்னை சந்தித்திருந்தார். அந்த கா எங்களுடைய பண்ணையாருடைய போராட்டம் நடைபெறும் இடத்துக்கு அவரை சென்று பார்க்குமாறு நான் சொன்னேன். அவர் வந்து பார்த்திருந்தார். அந்த வகையிலே இன்று மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை கூட சர்வதேச அளவுக்கு கொண்டு போகக்கூடியதாக எங்களுடைய முயற்சியால் முடிவடைந்திருக்கு. அதே போலதான் அந்த மயிலத்தமடு விடயத்தை பற்றி அவர் சொன்ன பதிலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத பதில். அவர் அதிலே சொன்ன விடயம் சிஸ்டம் பி தமிழ் பேசும் மக்களுக்கும் கமர்ஷியல் அதாவது வர்த்தக துறைக்கும் ஒதுக்கப்பட்ட நிலம் அந்த சிஸ்டம் பி. ஆனால் நாங்கள் முன்வைத்த கோரிக்கை அதை ஒரு வர்த்தமானி மூலம் மேல்ச்சல் திரையாக அறிவிக்குமாறு தான் நாங்கள் கோரிக்கையாங்க. ஆனால் ஜனாதிபதி சர்வதேச ஊடகத்துக்கு முன்பாகவே சென்று போய் சொல்லி வந்திருக்கிறார். இது ஒரு இந்த நாட்டிலே தற்பொழுது நிலவும் நிலவ நிகழ்வுகளுக்கு ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணம். நாட்டிலே நீதி அமைச்சர் சொல்றார் அரசியல் கைது எவரும் இல்லை. முதலாவது முறை டிஆர்சி அதாவது உண்மையான கண்ணறி கண்டறியும் ஆணைக்குழு விஜித ஹேரத் இந்த ஜெனீவா நகரத்திலே போய் தாங்கள் அதை செய்ய போறோம் என்று சொன்ன விடயத்தை பற்றி நீதி அமைச்சர்கிட்ட கேட்ட பொழுது அவர் சொன்னார், தன்னுடைய அமைச்சுக்குள்ள அந்த இது வராது. ஆனால் இன்று பார்த்தால் அவர் சொல்றார், இது நாங்கள் அதை முன்னெடுக்க போறோம். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்துக்கு எந்த ஒரு தெளிவான ஒரு வேலை திட்டமும் இல்லாமல் மக்களுக்கு பொய்களை கூறி அரசு கொண்டு வந்தார்கள். அப்ப ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே பொய்களை கூறி தமிழ் மக்களை ஏமாற்றியது போல இந்த அரசும் அதை தொடரும். அதுக்கான காரணம், ஜனாதிபதியாக இவர் வந்தாலும் இலங்கை அரசை பாதுகாக்கிற அரசு, அதிலே அந்த நேரத்தில் யாரு அரசாங்கத்தில் தலைவராக இருக்கிறாரோ அவர்கள் அரசை பாதுகாக்கிறது தங்களுடைய ஒரு பொறுப்பாக பார்க்கிறார்கள்.